ஃபேமிலி வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, devayani மாமா வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ரூமர் வருது. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எனக்கு சப்போர்ட் இல்லை, இப்ப devayani சப்போர்ட் இல்லைன்னா எப்படி, என்ன விஷயம்? தேவயானிக்கு தான் நான் சப்போர்ட்டா இருக்கணும். எனக்கு சப்போர்ட்டா இருக்கவா devayani இங்க வந்தாங்க?
கரெக்ட், சரியான்ற ஒரு பதில் சார் இது.
நான் என்ன சொல்றேன், devayani தொண்ணூத்தி ரெண்டுல சினிமாவுக்கு வந்தாங்க, நான் எண்பத்தி ஆறுல வந்தேன். ஆறு வருஷம் முன்னாடி நான் வந்திருக்கேன். எதுக்கு வந்தேன்? devayani சினிமாவுக்கு வருவாங்க, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டா இருக்கணும்னு தான்.
உங்களுடைய படைப்பை காட்டுறதுக்கு வந்தீங்க. ஆ
அது எனக்கு அப்ப தெரியல, இப்ப சொல்றேன். devayani சினிமாவுக்கு வருவாங்க, நாம அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு வந்தேன். அதே மாதிரி ஆறு வருஷம் கழிச்சு அவங்கள நேருக்கு நேரா சந்திக்கிறேன் சூரிய வம்சத்துல, சரிங்களா? அதே மாதிரி ஆறு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்றோம், குழந்தை ஆறு வருஷம் கழிச்சு, எல்லாமே இப்படி சிக்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் நாங்க வந்து அட்வான்ஸ்டா இருக்கிறேன் நான். இந்த இமயா நேச்சுரல்ஸ் தேவயானிக்கே மிகப்பெரிய சப்போர்ட்டா இருக்கும் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை, சரிங்களா?
super sir, super.
அப்புறம் தேவயானிக்கு நான் சப்போர்ட்டா இருக்கிறனாலதான் தேவயானிங்கிற ஒருத்தர் இங்க இருக்காங்க. அவங்க சப்போர்ட் எனக்கு எதுக்கும் தேவைப்படாது, சரிங்களா?
Okay okay.
அவங்களுக்கு அவங்களால என்ன சப்போர்ட் பண்ண முடியும்? என்னுடைய எந்த வேலைக்கும் அவங்களால சப்போர்ட் பண்ண முடியாது, சரிங்களா? ஆனா அவங்களுடைய எல்லா வேலைக்கும் என்னோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அவங்க ஷூட்டிங் போயிருக்காங்க, அதுல அவங்களுக்கு சில விஷயங்கள் இருக்குது, ஒரு அக்ரிமெண்ட் பண்ண வேண்டி இருக்குது. நேற்றுக்கு நைட் அக்ரிமெண்ட் வந்தது. அவங்க என்கிட்ட கேட்டு கா காட்டுறாங்க, இது இப்படி அக்ரிமெண்ட் வந்திருக்குதுன்னு. நான் சொன்னேன், பிரியங்கா rajakumaran அப்படின்னு பெயர் போட சொல்லுங்க. பிரியங்கா டாட்டர் ஆஃப் தேவயானின்னு அக்ரிமெண்ட் வந்தது. நான் சொன்னேன், பிரியங்கா rajakumaran இந்த நேம் வந்து டைட்டில் கார்டில் பப்ளிசிட்டியில எந்த மெசேஜ்லையும் இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணுங்க.
ம்.
ஏன்னா பிரியங்கா இங்க காமன் நேம், நிறைய பிரியங்கா இருக்காங்க. பிரியங்கா rajakumaran அப்படின்னாதான் குறைந்தபட்சம் இது நம்ம குழந்தைன்னு எல்லோருக்கும் தெரியும் அப்படின்னு. ஓகே, அப்படியே பண்றாங்க. இதுதான் என்னோட சப்போர்ட். நான் வந்து எனக்கு தெரியும் எங்க என்ன செய்யணும்னு. என்னோட சப்போர்ட் தான் தேவயானிக்கு நூறு சதவீதம் தேவையே தவிர devayani என்பவருடைய சப்போர்ட்டை வச்சுட்டு நான் ஒன்றும் பண்ண போறது.